உள்ளத்தான் ஓங்கும் உலகத்தான் பேரின்ப வெள்ளத்தான் விண்ணின் விளக்கு. அடுத்தபடியாக நம்ம யோக சித்தியில் கடவுளினுடைய விவரணத்தில் இந்த சூத்திரத்தினுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். இறைவன் அனைவர் உள்ளத்திலும் சுத்த ஆன்மாவாக விளங்குகிறான். தனது அருளால் ஓங்கும் உலகில் விஸ்வ ஆத்மாவாக உலக நாதனாக விளையாடுகிறான். அவன் பேரின்பம் தரும் அருள் வெள்ளமாக சுத்த பரிபூரண சக்தியாக எங்கும் நிறைந்துள்ளான். அவன் பரமாகாயத்தின் அருட்பெரும் ஜோதி மணி விளக்காக விளங்குகிறான். நான் எனது எனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கே நெஞ்ச தொட்டு பேசுகிறோமோ அங்கேதான் உள்ளம் உள்ளது. சுத்த ஆன்மா உள்ள இடம் உள்ளம். உயிர்களுக்கு இடையில நெஞ்சக்குழியில நாவிக்கு சாண் மேல பத்ம கோஷம் போன்று உள்ளம் உள்ளது. அதன் நடுவே ஒரு நுண் குகை உள்ளது, சூக்ஷ்மமான குகை. அதில் கார்மேகத்திடையே மில்லற்குடி போல ஒரு கனல் கொழுந்து நடம் புரிவதை தான் யோகியர்கள் நன்றாக உணர்வாங்க. புலன்கள் மனத்தில் ஒடுங்கி, மனம் புத்தியில் ஒடுங்கி, புத்தி உள்ளத்தில் அடங்கிய உள் மோனத்தில் அந்த சுத்த ஆன்மாக்கனல் உணர்வு ஏற்படும். உள்ள சுத்த ஆத்மாவை கண்டவர்கள் அதையே உலக ஆன்மாவாக காண்பார்கள். ஏன்னா உள்ளிருப்பதே உலகிலும் உள்ள ஆன்மா உலக ஆன்மா பரம ஆன்மாவாக இறைவனை கண்ட யோகியர் எங்கும் அவனது பேரின்ப அருள் வெள்ளத்தையே உணர்வார்கள். உள்ளம் உச்சி இரண்டும் தியான நிலையங்கள். உள்ளத்தில் தியானித்தால் இன்ப வெள்ளமாகும். உச்சியில அதாவது சகசிராரத்தில் தியானத்தை ஊன்றினால் அருட்பெருஞ்சோதி அறிவு மலரும். விண்ணரசு உன்னுள் என்றார் இயேசுநாதர். சகசிராரமே அந்த விண், அதுல சுத்த ஆன்ம சுடர் என்பது நிலவுகிறது. அதையே பொன்னொழி, கதிர்நிறை சோதி, அருட்பெரும் சோதி, உயிர்க்கு உயிரான ஞாயிறு என்றெல்லாம் முனிவர்கள் பார்த்தாங்க.
பொன்னற்குடத்திரு பொலிபெரும் விளக்கு நானா சித்திர கடோதர ஸ்தித மகா தீப பிரபாபாஸ்வரம் என்று சங்கரர் சுத்த ஆன்மாவை விளக்குகிறார். அடுத்தபடியான சூத்திரம் என்ன சொல்லுகிறதுன்னா, எண்குணத்தான் ஏகனே எல்லாம் அடங்க உளான் புண்ணியனாம் போதப்பொருள். அந்த அத்தகைய அருட்பெருஞ்சோதி இன்பக் கடவுளின் தன்மைகள் 8. அதாவது மாசில்லாத தூய்மை, பேராற்றல், பேரறிவு, பேரின்பம், முற்றும் உணர்ந்தது, சுதந்திரம், கட்டு இல்லாதது, இயல்பு தெரியாது இருந்தவாறு இருத்தல். அத்தகைய பெருமை படைத்த இறைவன் ஒப்பற்ற ஒருவர் தான். அவர் அன்று எதுவுமே இல்லை. அவரில் தான் எல்லாம் அடங்கும். அவர் யாதிலும் அடங்காத ஒரு சுதந்திரன், தாக்கற்ற தனி முதல். அவர்தான் புண்ணியன், சுத்தன், தர்மமூர்த்தி, கொடை வள்ளல், அறிஞர் அறியும் அறிவு பொருளும் அவர்தான். இறைவன் துயர் அணுகாதவன், வினை இல்லாதவன். இருவினை பயன்கள் என்னைக்குமே அவரை அணுகாது. புருஷோத்தமன், எல்லாம் அறிந்தவன், அகாலன், நித்தியன், அனைவருக்கும் அந்தர்குரு, உள்ளுக்குள்ளேயே இருக்கிற அந்தராத்மா குரு அவர். அடுத்த சூத்திரம் என்ன சொல்கிறது? காற்றை கனலை கதிரை கடல் உலகை தோற்றினார் அன்பர் துணை. அன்பருக்கு தோன்றியும் மறைந்தும் துணை புரிகின்றார் பரமன். தோன்றா துணையாய் இருந்தனன் தன்னடி உங்களுக்கே என்று அப்பர் சுவாமிகள் கூறினார். உயிர்க்குலமெல்லாம் அவன் அருட்குலம், அன்பு சேய்கள் அவன் தந்தை, அவனது சக்தி தாய். சூரியனுடைய கதிர்கள் போன்ற அவனிடமிருந்து அருட்கதிர்கள் எல்லாம் விரிகின்றது. அந்த கதிர்கள் நுட்பமான ஆகாயமாக பரிணமிக்கிறது. அதற்குள்ள எண்ணறிய பரமாணுக்கள் எலக்ட்ரான்ஸ் சுழல்கின்றன. அதனுடைய வேகத்தால காற்றும், காற்றின் வேகத்தால தீயும், தீயினுடைய வேகத்தால நீரும், நீரின் வேகத்தால மண்ணும், மண்ணின் இயல்பால பயிர்களும் உண்டாகிறது.
பயிர்களை உண்டு உயிர்களெல்லாம் தழைக்கிறது. இவ்வாறு எல்லாம் வல்ல ஒரு சக்தி இறைவன் சந்நிதிக்கே அனைத்தும் இயல்பாக உண்டாகிறது. கடவுளின் சிருஷ்டி தொழில் கருமான், தட்டான், குயவன், தச்சன் தொழிலைப் போல முயற்சி செய்து சங்கல்பித்து செய்யப்படுவது இல்லை. மலையூற்றிலிருந்து பொங்கி எழும் தண்ணீர் இயல்பாக கீழிறங்கி ஒரு வழி பற்றி ஆறாக பரிணமித்து பயிர்களையும் உயிர்களையும் வளர்த்து உடம்புதோறும் உயிரென திரிகிறது. அதுபோலவே இறைவனது சக்தி வெள்ளம் இயற்கை உலகாக பரிணமித்தது. அதனால்தான் இங்கே தோன்றினான் என்று சொல்லப்படுகிறது. ஒன்றிலிருந்து பல இயல்பாக கிளைத்து பரவுகின்றன. ஒன்றில் ஒன்று கிளைத்து ஒன்று பலவாக விரிகிறது. அந்த பரிணாம சக்தி திருவருள் அதற்கே சேர்ந்ததுதான். இப்படி உயிர்க்க காற்றையும் உயிர் இயங்கும் சக்தி கனலையும் ஒளியும் மழையும் அளித்து உலக இயல்பாக பேணும் கதிரவனையும் மழை மேகங்களுக்கு பிறப்பிடமான கடலையும் இவை எல்லாவற்றாலேயுமே உயிர் வளமும் பயிர் வளமும் பெற்று செழிக்கும் உலகையும் சக்தி இறைவன் தனது அருளிலிருந்துதான் தோன்ற செய்தான். தானே கடல் மலை ஆதியாய் நிற்கும் தானே உலகின் தலைவனுமாமே என்பது திருமந்திரம். ஆகாசம் பிரம்ம சரீரம், அதிலிருந்து காற்று எழுந்தது, காற்றிலிருந்து கனல் எழுந்தது, கனலிலிருந்து நீர், நீரிலிருந்து தரை, தரையிலிருந்து பயிர், பயிரிலிருந்து அன்னம், அன்னத்திலிருந்து ஜீவன் எழுந்தது என்கிறது வேதம்.